Hello guys, welcome to K4 Kumar Vlogs. ரீசெண்டாக நம்மளோட சேனலில் பப்ளிஷ் பண்ண NCI college ஸ்டூடெண்ட்ஸோட இன்டர்வியூ செஷன் வந்து உங்களோட சப்போர்ட் நிறைய கிடைச்சனால நிறைய மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களோட கொஷின்ஸ்க்கான ஆன்சரை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. கொஷின்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லை, அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கும் நிறையா இருந்தது. ஸோ அதோடைய கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் நிறைய பேர்த்துக்கு போய் சேர்ந்தது மட்டும் இல்லாமல் அதோடைய பலனாக இந்த அப்கமிங் இயருக்கு நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து NCI மட்டும் இல்லாமல் மற்ற இன்ஸ்டியூஷன்ஸ்க்கு வந்து அட்மிஷன்ஸ் போட்டு நிறைய பேர் வர போகிறாங்க. ஸோ அதை சம்மந்தப்பட்ட கொஷின்ஸ் இல்லாட்டி அனுபவங்களை நம்மளுடைய NCI college students அவங்களுடைய இந்த லாஸ்ட் 6 மந்த்ஸோட எக்ஸ்பீரியன்ஸ், அவங்களுடைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறாங்க. அயர்லாந்து டைம் படி நாளைக்கு இந்நேரம் Sunday 4 o'clock, Indian time படி 8:30 இந்த நைட் கூகுள் லிங்க்ல ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களுக்கு யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ண விரும்புகிறீங்களோ, யார் யாரெல்லாம் லைவ்ல கொஷின் கேட்க விரும்புகிறீங்களோ அவங்க இந்த வீடியோ கீழே மறக்காமல் உங்களோட இமெயில் ஐடி ஷேர் பண்ணுங்கள். அப்படி சப்போஸ் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இல்லை அப்படின்னா நம்மளுடைய K4 Kumar Vlogsோட ஃபேஸ்புக்லேயோ இல்லாட்டினா யூடியூப்லேயோ இல்லாட்டினா K4 Kumar Vlogs இங்கே ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த இமெயில் ஐடிக்கு மெயில் அனுப்புங்க. உங்களுக்கு நான் வந்து மீட்டிங் இன்வைட் லிங்க் அனுப்பிச்சி விட்றேன். நாளைக்கு லைவாக அவங்க கூட உங்களுடைய கொஷின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அவங்களோட அனுபவத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ சப்போஸ் உங்களுக்கோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை உங்களோட யாருக்கோ ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு மறக்காமல் அனுப்பிச்சி விடுங்க. ஸோ உங்களால் யாரோ ஒருத்தருக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் டர்னிங் பாயிண்ட்டாக அமையட்டும். Okay, will catch you soon. Love you all. Bye.